இப்போல்லாம் ரொம்ப வீடியோ போடுறதில்ல. ஸோ அதனால் நம்மளுக்கு சப்போர்ட் ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ இனிமேல் நம்ம வீடியோ கண்டினியூஸாக போட போகிறோம். நீங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் என்னோட க்ரியேட்டிவிட்டி, இனோவேஷன் எல்லாமே தூவி உங்களுக்காக அள்ளி போட்ட சில்லி பன்னீர் நூடுல்ஸ் செய்யலாமா? பில்டப் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அன்சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடாதீங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நூடுல்ஸ் தேவைப்படும். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம வீட்டில் நூடுல்ஸ் இல்லை அப்படிங்கிறது. வேக வேகமாக போய் சூப்பர் மார்க்கெட்டில் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான தண்ணி, சால்ட்டு, கொஞ்சமாக ஆயில் விட்டு கொதிச்சதுக்கப்புறம் நூடுல்ஸை போட்டுட்டு இருக்கட்டும். அப்படியே பக்கத்து அடுப்பில் ஒரு பேனை வச்சு ஆயில் ஊற்றி மிளகாத்தூள், pepper powder, garam masala, chicken powder, so இது எல்லாமே நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச பன்னீரையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து என்ன ப்ரிப்பரேஷன் தான், இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி அழகாக வந்த காரணத்துக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், மெயினாக சில்லி ஒரு நாலு எடுத்திருக்கேன், கேப்சிகம், கேரட் எல்லாம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து குக் பண்ண இந்த நூடுல்ஸை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக ஆயில் விட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பதத்தில் ஒன்று கூட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஆயில் விடுறோம், அவ்வளோதான். எல்லாம் ஆஸ் யூஷுவல் தானே. ஸோ நம்ம ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணேன். இஞ்சி, பூண்டு, பாதாம், ஒரு பச்சை மிளகா, ஆஃப் தக்காளி. யாரும் தக்காளி யூஸ் பண்ண மாட்டாங்க நூடுல்ஸ்க்கு, பட் நம்ம க்ரியேட்டிவ் அதிகமாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணோம். அப்புறம் என்ன, நூடுல்ஸ் செய்கிறதுக்காக அனைத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஆயில் விட்டு அதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சொன்னேன் இல்லையா, அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி நல்லா ஆயிலில் வதக்குனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா வதக்குங்க. ஆயிலில் நல்லா வதக்கணும், ஏன்னா பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆயிலில் போட்டதுனால அது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்ச ஒரு ஒன்றரை ஆனியன் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுடைய காய்கறி என்னென்னா கேரட்டு, கேப்சிகம், ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ரெண்டும் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிலில் நல்லா வதக்கட்டும். நம்ம ஆயில் வந்து ரொம்ப ஊற்றிக்கல, because நம்ம வந்து டயட்டில் இருக்கோம். ஸோ அதனால லைட்டாக ஆயில் தெளிச்சிருக்கோம், அவ்வளோதான். என்னது டயட்டா, இவ்வளோ ஆயில் ஊற்றுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அதில் நம்ம பன்னீர் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அதை வச்சு நம்ம ப்ரோட்டீன்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால டயட்டுன்னு சொன்னேன். ஸோ இதுக்கேற்ற மாதிரி பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சால்ட்டு போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் பெப்பர் பவுடர், சில்லி ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். Garam masala and chicken powder போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச நூடுல்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்குங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ட்விஸ்ட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வ வதக்குறது அவ்வளோ கஷ்டம். இதோட கஷ்டமே இதை நம்ம கிளறதா. இப்படி கிளறும் போது இந்த சைடு விழுகுது, அப்படி கிளறும் போது அந்த சைடு விழுகுது. ஸோ அதை தான் சொல்கிறேன், நீட்டாக கிளறி எடுத்துக்கோங்க. பட் உண்மையாக சொல்கிறேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் வந்துச்சு. Because நான் நூடுல்ஸ் வந்து நிறைய டைம் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால நம்பி நீங்கள் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. அப்புறம் என்ன, நம்ம டேஸ்டியான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாஸோட சர்வ் பண்ணலாம்.
டயட்லாம் இருந்தால் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே டயட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டியதான். பட் ஆயில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த நூடுல்ஸை வந்து வீட் நூடுல்ஸ்லாம் விற்கிது இப்போ நிறையா. ஸோ அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணால் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் என்னங்க, இந்த நைட் டைமில் இந்த ரோட் சைடில் இதை சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.